வணக்கம். கடந்த சில மாதங்களாகவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா குறித்து எதிர்மறை கருத்துக்களை தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ திடீர்னு நான் எப்போதுமே மோடியுடன் நண்பராக இருக்கிறேன் அப்படின்னு you turn அடிச்சிருக்கார். அதுக்கு ட்ரம்பின் உணர்வுகளை நாம் பாராட்டுகிறேன் அப்படின்னு மோடி அவர்கள் கூறியிருக்கார். இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 50% வரி விதித்ததிலிருந்தே இந்தியா அமெரிக்கா உறவில் விரிசல் ஏற்படுத்தியது. மேலும் பிரதமர் மோடியுடன் அதிபர் ட்ரம்ப் 4 முறை பேச முயற்சித்ததாகவும், ஆனால் அவரின் அழைப்பை மோடி புறக்கணித்தார் என்றும் கூறப்படுகிறது. சீனாவின் ஷாங்காய் மாநாட்டுக்கு அப்புறம் ட்ரம்பின் நடவடிக்கையில் மாற்றம் தெரிந்தது. இந்தியாவுடனான உறவை மீட்டெடுப்பது குறித்து அதிபர் ட்ரம்பிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த ட்ரம்ப், நான் எப்போதும் மோடியுடன் நண்பராக இருப்பேன். அவர் ஒரு சிறந்த பிரதமர். இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவு மிகவும் சிறப்பாகவே உள்ளது. இது குறித்து கவலைப்பட வேண்டாம். எப்போதாவது இது போன்ற தருணங்கள் ஏற்படுவது உண்டு. மற்றபடி நான் எப்போதும் மோடியுடன் நன்றாக பழகி வருகிறேன். சில மாதங்களுக்கு முன் கூட அவர் அமெரிக்கா வந்து சென்றார் அப்படின்னு கூறியிருக்கார். இதற்கு பதிலளித்த பிரதமர் மோடி அவர்கள், அதிபர் ட்ரம்பின் உணர்வுகளையும் இந்திய அமெரிக்கா உறவுகள் குறித்த அவரது நேர்மையான மதிப்பீட்டையும் நான் ஆழமாக பாராட்டுகிறேன். அதிபர் ட்ரம்பின் மனமாற்றத்தை மோடி அவர்கள் பாராட்டியுள்ளார். ஜெய்ஹிந்த்.